ஒரு வேலை விஷயமா வெளியில் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வந்தப்போ மழையில் நல்லா மாட்டிக்கிட்டேன். மழை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையாக ஒரு மழை பெஞ்சிருச்சு. பாருங்களேன், கோயம்புத்தூர்ல எப்படி மழை வந்துட்டுருக்குன்னு. வெயிலும் நல்லா அடிக்குது, அதே சமயத்தில் மழையும் கொளுத்தி எடுக்குது. நல்லா மழையில் ஒரு ஆட்டம் போட்டுட்டேன். வெயிலும் பாருங்களேன் எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு. நல்ல செம்மையாக வெயில் அடிக்குது, அதே சமயத்தில் மழையும் பெஞ்சிட்டு இருக்குது. ரெண்டும் சேர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த கிளைமேட்டே செம்மையாக இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கு. உங்கள் ஊரில் மழை வந்துட்டு இருக்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மழையில் நல்லா ஜாலியாக நனைங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்போ பாருங்களேன், என்னோட தங்கச்சி பொண்ணு எப்படி மழையில நனையிறான்னு. மழை நின்று போச்சு, இருந்தாலும் வந்து நின்றுட்டு இருக்கா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு.
தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை நின்றுச்சு. மழை நின்னதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எல்லாமே தண்ணி போயிட்டுருக்கு ரோட்டில். அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். எல்லாருமே குட்டீஸ்லாம் மழையில் செம்மையாக ஆட்டம் போட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீடியோஸை பார்த்து தான் குழந்தைங்களாம் கை காட்டிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க எல்லாம் அங்கே இருக்கவங்க தான் அந்த குழந்தைங்கள்லாம். எப்படி போகுதுன்னு பாருங்களேன். வந்ததே என்னமோ கொஞ்சம் தான் மழை, ஆனால் அதுக்கே இந்த தண்ணி அடிச்சுட்டு போயிட்டுருக்கு ரோட்ல எல்லாம். நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பசங்கள்லாம் வீடியோ வீடியோ செல்ஃபி செல்ஃபின்ட்டு அப்படியே கத்திகிட்டே இருக்காங்க. வீடியோஸ் வீடியோஸ் அப்படிங்கிறாங்க. அப்புறம் போகிற வழி எல்லாமே ரோடு, தண்ணி, பேக் சைடு பூரா மலை. மேலே வந்து நல்லா சூரிய வெளிச்சம் நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. சூரிய வெளிச்சத்தோடு அந்த மலையை அப்படியே ஒரு கவர் பண்ணியாச்சு. நல்லா இருக்குது. ஆட்டோக்கார அண்ணா தெரிஞ்ச அண்ணாங்கிறக்காட்டி பரவாயில்ல. அந்த அண்ணாவும் தொந்தரவு பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வீடியோஸ்லாம் கவர் பண்ணிட்டேன். வர வழியை பூரா மலையும் அப்பார்ட்மெண்ட்டும் தான் இருக்குது. என்னோடய தங்கச்சி அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. ஜில்லுன்னு கூலிங்காக இருக்குது. அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இவ்வளோ நாள் வெயிலுக்கு இப்போ வந்த மழைக்கு செம்மையாக இருக்குது. இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ண போல தான் இருக்குது. போகிற வழி எல்லாமே அப்படி அப்படியே முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சிபிஎம் காலேஜ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிபிஎம் காலேஜ். இது கோயம்புத்தூரில் இருக்க கவர்மெண்ட் காலேஜ். இந்த வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இதுலேருந்து நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா கோவைப்புதூர் போக போகிறோம். கோவைப்புதூர் எதுக்காக போக போகிறோம்னா ஒரு வேலை விஷயமா தான் போக போகிறோம். அங்கே போய் இந்த வேலையை பார்த்துட்டு திரும்பி ரிட்டன் இந்த வழியில் தான் நம்ம வரப்போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ரோடு வந்து கோவைப்புதூர். இப்போ நான் வந்து ஜூஸ் குடிக்க போகலான்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையில் நின்றுட்டுருக்கேன். எப்போவுமே ரெகுலராக நான் இங்கே தான் ஜூஸ் குடிப்பேன். சூப்பராக இருக்கும். அப்புறம் ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் உக்காந்தாச்சு. அந்த அண்ணாவும் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. 2 ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஜூஸ் குடிக்கிறதையும் ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வீடியோஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு 2 பேருமே ஒரு செல்ஃபியை போட்டுட்டு ஃபோஸ் கொடுத்துட்டு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு மாங்காய் ஜூஸும் ஒரு முலாம்பழம் ஜூஸும் ஆர்டர் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அதுவும் மழை கிளைமேட்டுக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி 2 பேருமே நல்லா குடித்தோம். கடைசி ட்ராப்பை கூட மாடு கழுவி தண்ணி உரியிற மாதிரி உறிஞ்சிட்டே உக்காண்ட்ருந்தோம். நல்லாயிருக்கு. ஜூஸ் குடிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து திருப்பி எங்கே போகிறோன்னா ஒரு அங்கேருந்து அப்படியே டீ ஷாப் கிளம்பிட்டோம். ஏன்னா மழையில் நனைஞ்சதுக்கு குளிர் அடிக்கிறதுக்கானா சரி உளுந்து வடையும் டீயும் வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டா. அப்படியே அங்கேருந்து கிளம்பி அவளை வீட்டில் ட்ராப் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். போகிற வழியில் சரி இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுப்போம்னு சொல்லிட்டு வீடியோஸ் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே எல்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தேன். அவளை ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.